எல்லாருக்கும் வணக்கம். நான் தனா சமையலேருந்து தனா பேசுகிறேன். இன்றைக்கி ரொம்ப டேஸ்ட்டாகவும் ரொம்ப சிம்பிளாகவும் நம்ம ஒரு உருளைக்கிழங்கு பொரியல் செய்ய போகிறோங்க. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். கொஞ்சம் கனமான கடாய் வச்சுக்கோங்க. அதில் வந்து ஒரு 50 ml எண்ணெய் விட்டுக்கோங்க. ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு. கடுகு நல்லா பொரியட்டும். ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம். இதில் வந்து ஒரு 10 பல்லு பூண்டு வந்து தட்டி வச்சுருக்கீங்க. கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை. கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ இந்த பூண்டு இதில் போட்டுடலாம். பூண்டு வந்து நல்லா வதங்கட்டோங்க. பூண்டு வந்து முழுசாக போடாதீங்க, தட்டி போடுங்க. அப்போ தான் வந்து வாசம் வந்து நல்லா இருக்கும். பூண்டு நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கலாம். போட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உருளைக்கிழங்கு வந்து நல்லா தோல் சீவி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்தமாரி நீல வாக்கில் நறுக்கி வச்சுக்கோங்க. உங்களுக்கு என்ன ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பில் நறுக்கி வச்சுக்கோங்க. இப்போ இந்த எண்ணெயோட லைட்டாக மிக்ஸ் பண்ணுங்கள். இந்த பொரியலுக்கு வறுவலுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. போட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கேஸ் வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு தட்டு போட்டு மூடிடலாம். ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே இருக்கட்டும்ங்க. அதுக்கப்புறம் பார்க்கலாம். 5 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஓரளவுக்கு நல்லா வெந்திருக்குங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மறுபடியும் தட்டு போட்டு மூடிட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே நல்லா வேகட்டோங்க. அதுக்கப்புறம் பார்க்கலாம். உருளைக்கிழங்கு நல்லா வெந்துடுச்சுங்க. இப்போ வந்து ஒரு ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் போட போகிறேன். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் அரிசி மாவு, பச்சரிசி மாவு. பச்சரிசி மாவு ஏன் போடுறேன்னா இதில் இருக்கிற எண்ணெயெல்லாம் வந்து அப்படியே இழுத்துக்கோங்க. கிழங்கு வந்து நல்லா ட்ரை ஆகிடும். எண்ணெய் இருந்துச்சுன்னா பசங்க சாப்பிட மாட்டாங்க. அரிசி மாவு போடுறதுக்கு முன்னாடி எவ்வளோ எண்ணெயாக இருந்தது, இப்போ பாருங்கள் எவ்வளோ ட்ரை ஆகிடுச்சு. அரிசி மாவு போடுறதுனால டேஸ்ட்டும் நல்லா இருக்குங்க.
பார்த்திங்களா, கொஞ்சம் கூட எண்ணெய் இல்லை. இன்னும் ஒரு 2 நிமிஷம் மட்டும் நம்ம மூடி போட்டு வைக்கலாங்க. அதுக்கப்புறம் பார்க்கலாம். உருளைக்கிழங்கு ரெடி ஆகிடுச்சிங்க. இப்போ ஃபைனலாக ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு வறுத்து பொடி பண்ணி போட்டுக்கோங்க. இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான உருளைக்கிழங்கு பொரியல் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். இது தயிர் சாதம், சாம்பார் சாதம், தக்காளி சாதம், ரசம் சாதத்துக்கெலாம் சூப்பராக இருக்குங்க. நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.